அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சல்வார் எப்படி ஈஸியான முறையில் தைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம சைடில் துணி பத்தலைன்றோம்ல, அந்த இடத்துல ஒட்டு கொடுக்க போகிறோம். ஒட்டு கொடுத்துட்டு அங்கே படிமான தையல் போட்டு எடுத்துக்குவோம். இதேமாரி இன்னொரு துணியையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு இதேமாதிரி சரிசமமாக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்கேலால் கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதேமாதிரி இன்னொரு துணியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம அதை ஜாயின் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம சல்வாரில் மேல் பகுதியில் வரும். இப்போ இது வந்து கையில் மூட்டுற மாதிரி இந்த ஒரு பக்கம் மூட்டணும். அப்போ தான் ஃபினிஷிங் நல்லாவும் இருக்கும், சீக்கிரத்தில் பேண்ட்டும் கிழியாது. இதேமாரி செஞ்சோம் அப்படின்னா ஒரு பிசுறு எந்த பிசுறுமே வெளிலையும் தெரியாது, அசிங்கமாகவும் இருக்காது ஃபேண்ட்டை திருப்பி பார்த்தாலும். இது இன்னொரு பக்கம் நாடா விடுற பக்கம். இதில் மேலே ஒரு இன்ச்சுக்கு தைச்சிட்டு முடிச்சு தையல் போட்டு கீழே ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டு திரும்பி முடிச்சு தையல் போட்டு நீட்டாக தையல் போடுறோம். ஏன்னா அது நாடா விடுறதுக்காக நீட்னஸாக சூப்பராக தைக்கிறோம், ரெடிமேடு மெத்தடில் தைக்கிறோம். இன்ஷால்லா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதே மாதிரி அழகாக மடித்து தைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து மேலே நாடா விடுறதுக்காக ரெண்டு இன்ச் விட்டோம்ல, அதை வந்து ஃபுல்லாக மடித்து தைச்சி எடுத்துக்குவோம். இதுதான் வேஸ்ட் பேண்ட்டு. வேறு ரொம்ப ஈஸியான மெத்தட். அவ்வளோதான், வேஸ்ட் பேண்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ கீழ்ப்பகுதியை நம்ம அடுத்தது பார்க்கலாம். இதுதான் கீழ்ப்பகுதி. இதில் வந்து ஒரு கால் மட்டும் எடுத்துட்டு அதில் கேன்வாஸ் வச்சு அரை இன்ச்சுக்கு மடித்து தைச்சிட்டு உள் பக்கம் திரும்பி ஒரு இன்ச் மடித்து தைச்சிடணும். இப்போ இதில் அழகாக வளைவு கொடுக்க போகிறோம். நீட் அழகாக வளைஞ்சு வளைஞ்சு வளைவு கொடுத்தோம் அப்படின்னா அழகாக இருக்கும், ஸ்டிஃபாக நிற்கும் அந்த கேன்வாஸ். அதுக்காக தான் இதேமாதிரி இன்னொரு காலையும் செஞ்சு எடுத்துக்கிறோம். ரெண்டு காலையும் செஞ்சுட்டு சைடில் வந்து இந்த பக்கம் மடித்து தைக்கிறோம் ரெண்டு காலையும் வச்சு. அதேமாரி அந்த பக்கத்தையும் நம்ம அதேமாரி மடித்து தைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ வந்து இதேமாரி மடித்து தைக்கிறதால எந்த பிசுறும் வராது, சீக்கிரத்தில் கிளியும் கிளியாது பேண்ட்டு. அலுப்பு படாமல் நம்ம தைக்கும் போது இப்படி செஞ்சிட்டோம் சின்னது அப்படின்னா ரொம்ப ஈஸி. இப்போ கால் பக்கம் அளவு சுடிதாரோட அளவு வச்சு நம்ம நீட்டாக தைச்சி எடுத்துக்குவோம். இந்த காலில் ஆரம்பித்து அந்த காலில் முடிகிற மாதிரி அழகாக நீட்டாக தைச்சிக்கிட்டே போகணும். எங்கேயுமே கேப் விடாமல் நிற்காமல் முன்ன பின் ஆகாமல் துணி அழகாக நேராக வச்சுக்கிட்டு அழகாக நீட்டாக தைச்சிக்கிட்டு இங்கேயும் அளவு குறிச்சிக்கிட்டு வந்து இப்போ இதில் வந்து சுருக்கம் வைக்க போகிறோம். இப்போ இந்த பக்கம் பார்த்த மாதிரி ஒரு அஞ்சு சின்ன சின்னதாக வச்சுட்டு அதேமாதிரி அந்த பக்கம் பார்த்த மாதிரி எய்த்த எய்த்த மாதிரி பார்க்குற மாதிரி அஞ்சு வைக்கிறோம். இதேமாதிரி இந்த பக்கமும் செய்கிறோம். இதெல்லாம் அந்த ஜாயின் பண்ணோம் தெரியுமா, அதுக்கு இந்த பக்கம் அஞ்சு இந்த பக்கம் அஞ்சுன்னு வைக்கிறோம்.
ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ தைச்சோம்ல பேண்ட்டு, அதுக்குள்ளே அந்த வேஸ்ட் பேண்டை வச்சு நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் உள்ளார போயிடணும். கே இந்த மாதிரி உள் பக்கம் மட்டும் வெளியில் தெரியணும், கெட்ட பக்கம் மட்டும் வெளியில் தெரியணும். அது மாதிரி வச்சு மெதுவாக அந்த ரெண்டு ஜ அரை இன்ச் அளவுலேயே ரெண்டுத்தையும் ஃபுல்லாக மூட்டி எடுத்துக்கிறோம். கடைசியாக இது மாதிரி வச்சு செஞ்சு படிமான தையல் போடுறோம். அதில் ரெண்டு தையல் அடிச்சிடணும். அதுக்கப்புறம் இதை படிமான தையல் போடணும். இன்ஷால்லா உங்கள்கிட்ட ஓவர்லாக் மிஷின் இருந்துச்சுன்னா பேண்ட்டில் ஓவர்லாக் போடுறது ரொம்ப நல்லது. பேண்ட் அப்போ தான் நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். இன்ஷால்லா இதேமாரி உங்களுக்கு ஈஸியான மெத்தடில் நிறையா துணிகள் தைச்சி பார்க்கணும் அப்படின்னா இன்ஷால்லா என் சேனலை subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.